ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட் ஸ்டோரி சொல்ல போகிறேன், the clever lamb. வாங்க நம்ம இந்த ஸ்டோரியை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இதில் ஒரு ஊரில் ஒரு ஆடு மேய்க்கிறவர் இருந்தாராம். அவர்கிட்ட நிறைய ஆடு இருந்ததாம். அந்த ஆடை அவர் டெய்லி மேய்க்க கூட்டிகிட்டு போவாராம். ஸோ நிலத்தில் கூட்டிகிட்டு போய் அதை மேய்க்க விட்டுட்டு கூட்டிகிட்டு வராராம். ஆனால் அதில் ஒரு ஆட்டுக்குட்டி மட்டும் ரொம்ப துரு துரு துருன்னு இருந்ததாம், உங்களை மாதிரி. அது அந்த ஆட்டுக்குட்டி அந்த கேங்லேயே இருக்காதாம். எப்போ பாரு எங்கேயாவது போய் மறைஞ்சிட்டு விளையாடுமா. அந்த ஆட்டு ஓனரும் அதை தேடிட்டு டெய்லி போவாராம். போய் தேடி கண்டுபிடிக்கிறது அவருக்கு பெரிய வேலை வந்ததாம். அதனால அவர் ஒரு பெல் வாங்கிட்டு வந்து அதோட கழுத்துல மாட்டி விட்டாராம். ஸோ அது எங்கே இருந்தாலும் அந்த பெல்லோட சவுண்டை கேட்டுட்டு அவர் என்ன பண்ணுவாராம், அதை கண்டுபிடிச்சிடுவாராம். ஸோ அதனால டெய்லி என்ன பண்றாரு அவரு, அதை பார்த்துட்டே இருக்காரு. ஆனாலும் அந்த ஆட்டுக்குட்டி என்ன பண்ணிச்சான், அப்போ அந்த ஆட்டுக்காரரை ஏமாத்திட்டு அந்த ஆட்டுக்குட்டி ஓடி போய் மரத்துக்கு இதுக்கிட்ட போய் ஒளிஞ்சிக்கிட்டான். அப்போது அந்த ஆட்டுக்காரர் எங்கெங்கேயோ தேடுறாரு. இருந்தாலும் அந்த ஆடு கிடைக்கவே இல்லை. அவர் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் நின்றுட்டு இருக்காரு. அப்போ அந்த ஆட்டுக்குட்டி என்ன பண்ணுதுன்னா, ரொம்ப தூரம் போயிட்டு ஒரு ஓநாய்க்கிட்ட மாட்டிக்கிச்சான். அந்த ஆட்டுக்குட்டி ரொம்ப தூரம் போய் ஒரு ஓநாய்க்கிட்டே மாட்டிக்கிச்சான். அதுக்கிட்டேன்னு எப்படி தப்பிக்கிறதுன்னு அதுக்கு தெரியலையாம். அப்போ அந்த ஆடு அந்த ஓநாய்க்கிட்ட, நீ என்ன சாப்பிட போறியா அப்படின்னு அந்த ஆட்டுக்குட்டி கேட்டுச்சான். கேட்ட உடனே அந்த ஓநாயும், ஆமா நான் ரொம்ப பசியா இருக்கேன், இப்போ நான் என்ன பண்ண போறேன், அவனை சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிச்சான். அது கேட்ட உடனே ஆடு பயந்துட்டு இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சு அப்புறம் என்ன சொல்தான், சரி நீ எப்படியோ நீ என்ன சாப்பிட்றதுன்னு முடிவாயிடுச்சு,
ஆனால் நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன், என் வயிற்றுல வெறும் புல்லு தான் இருக்கும், நீ சாப்பிட்டாலும் ஒன்றும் உனக்கு சக்தி கிடைக்காது, நீ வேணா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறியா, நான் வேணா டான்ஸ் ஆடி டைஜஸ்டிவ் பண்ணிட்டு உன்கிட்ட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிச்சான் அந்த ஆடும். அது கேட்டோடனே ஓநாயும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, சரி டான்ஸ் ஆடிக்கோ, ஆடிட்டு சீக்கிரமா நான் உன்னை சாப்பிடணும் அப்படின்னு அந்த ஆடை பார்த்து சொல்லிச்சான். அந்த ஆட்டுக்குட்டியோ பயத்துல இப்போ டான்ஸ் ஆட ஆரம்பிச்சுச்சான். அது டான்ஸ் ஆட ஆரம்பிச்ச உடனே அதோட பெல் சவுண்டு டிங் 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 டிங்குன்னு சொல்லிட்டு எல்லா இடமும் கேட்க ஆரம்பிச்சிச்சு. இது அந்த ஆட்டுக்காரருக்கும் கேட்ட உடனே நம்ம ஆட்டுக்குட்டி இங்கே தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த சத்தத்தை கேட்டுட்டு அப்படியே பின்னாடி ஓடி வந்தாராம். அப்புறம் அந்த ஆட்டுக்குட்டியை தேடிட்டே வந்தா அப்போ வரைக்கும் அந்த ஆட்டுக்குட்டி டான்ஸ் ஆடிட்டு இருந்ததாம். இந்த ஆட்டுக்காரரோட சவுண்டு பின்னாடியில கேட்ட உடனே அந்த ஆட்டுக்குட்டி ஹெப்பி அடிச்சான். அந்த நரி பார்த்த உடனே பயந்து ஓடிடுச்சான். அப்புறம் அந்த ஆட்டுக்குட்டி ஹெப்பியா அவரோட ஆட்டுக்காரர்கிட்டயே ஓடி போச்சாம். அப்போதான் அவரு கிட்ட அது ப்ராமிஸ் பண்ணுச்சாம், இனிமேல் நான் எங்கேயுமே உங்களை விட்டு போக மாட்டேன், சாரி, நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அது சாரி கேட்டுச்சாம். உடனே அந்த ஆட்டுக்காரரும் அதில் ஒன்றும் இல்லை, வா அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக கூட்டிட்டு போனாராம். இந்த ஸ்டோரியோட மோரல் என்ன அப்படின்னா, நீங்கள் எங்கேயாவது போனீங்கன்னா உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு போங்க. அப்போல்லாம் நீங்கள் ஏதாவது பிரச்சனையில் இருந்தாலோ இல்லை நீங்கள் ஏதாவது எங்கேயாவது மாட்டிக்கிட்டாலோ உங்கள் பேரண்ட்ஸ் உடனே உங்களை வந்து பார்த்துப்பாங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Thank you for watching, guys.